உங்க உள்ளம் கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை நடத்தி செல்லும் காத்து கொள்ளும் அன்பின் தெய்வமே. உங்க உள்ளம் கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை நடத்தி செல்லும் காத்து கொள்ளும் அன்பின் தெய்வமே. நல்லவரே வல்லவரே, அடைக்கலமே எங்கள் ஆதரவே. நல்லவரே வல்லவரே, அடைக்கலமே ஆதரவே. நான் ஒன்று நினைத்தால் நீர் ஒன்று செய்கிறீர், எல்லாம் நன்மைக்குத்தானே. நான் ஒன்று நினைத்தால் நீர் ஒன்று செய்கிறீர், எல்லாம் நன்மைக்குத்தானே, எல்லாம் நன்மைக்குத்தானே. உங்க உள்ளம் கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை நடத்தி செல்லும் காத்து கொள்ளும் அன்பின் தெய்வமே. இன்னும் உள்ளம் கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை நடத்தி செல்லும் காத்து கொள்ளும் அன்பின் தெய்வமே. நல்லவரே வல்லவரே, அடைக்கலமே ஆதரவே. நல்லவரே வல்லவரே, அடைக்கலமே என் ஆதரவே. தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஒன்று நினைத்தால் நீர் ஒன்று செய்கிறீர். இப்படித்தான் இந்த நாட்களில் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எப்படியாவது இந்த வாரத்தோடு இந்த லாக்டவுன் முடிந்துவிடும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அது எக்ஸ்டெண்ட் ஆகும் போது நாம் சோர்ந்து போகிறோம். சீக்கிரத்தில் நார்மல் லைஃபுக்கு நாம் வருவோம் என்று ஒவ்வொரு நாளும் நாம் இயங்குகிறோம். அவளோடு தொலைக்காட்சி செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சூழ்நிலைகள் அப்படியே இருக்கும்போது நாம் தடுமாறுகிறோம். என்ன ஆண்டவரே இப்படியே இருக்குதே, இந்த வாரத்தோடு முடிஞ்சிடணும்னு நினைச்சேன், முடியலையே என்று நாம் சோர்ந்து போகிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒருபோதும் தவறு செய்யவே மாட்டார். அவர் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அதில் ஆழத்திலே ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. அது நம்முடைய சின்ன மூளைக்கு புரியாது. அந்த வாழ்க்கையின் பின் நாட்களில் இதோடைய நன்மை நாம் நிச்சயம் உணர்வோம். இன்றைக்கு தெரியாது இதோடைய பலன். ஆனால் ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் நினைப்போம், நல்ல வேளை நாம் வீட்டிலேயே இருந்தோம், நல்ல வேளை இந்த லாக்டவுன் நடந்தது என்று நாம் சொல்லும்படி கர்த்தர் ஒரு நாள் பெரிய காரியங்களை பார்க்கும்படி தேவன் செய்வார். தேவ பிள்ளைகளே, அவர் உங்களை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். ஒருபோதும் நீங்கள் பயப்படாதிருங்கள். உள்ளம் கை என்பது சில நேரத்தில் அவசரமாக யாரிடத்திலாவது போன் நம்பர் வாங்கும்போது எங்கே எழுதுவார்கள் என்றால் உள்ளம் கையில் எழுதுவார்கள். இடது கையில வேகமாய் இடது உள்ளம் கையில எழுதி கொள்வார்கள். ஏன் உள்ளம் கையில் எழு எழுதுகிறார்கள்? காரணம், அது எளிதிலே பார்க்கக்கூடிய ஒரு இடம். அதை அடிக்கடி நாம் கைகளை பார்க்கிற ஒரு இடம். அது மறந்து போகிற இடம் அல்ல, மறைந்திருக்கிற இடம் அல்ல, கண்களில் எப்பொழுதும் படக்கூடிய ஒரு இடம். இயேசு நம்மை பேனால் எழுதல, ஆணிகளால் எழுதி கொண்டார். அவருடைய உள்ளம் கைகளில் நம்மை வரைந்திருக்கிறார். உங்கள் பெயரை எழுதியிருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருடைய பெயர்களும் உடைய உள்ளம் கைகளில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது என்று சொல்லுகிறாரே, அந்த ஆண்டவர் எப்படி உங்களை போஷிக்காமல் இருப்பார்? எப்படி உங்களுக்கு தவறு செய்வார்? எப்படி உங்களை மறந்து போவார்? ஒருபோதும் அவர் மறப்பதில்லை. தேவ பிள்ளைகளே, அந்த உள்ளம் கைகளில் கர்த்தர் உங்களை வரைந்திருப்பதற்காய் நீங்கள் கர்த்தரை துதியுங்கள். பக்தன் பாடுகிறார், உங்கள் உள்ளம் கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை நடத்தி செல்லும் காத்து கொள்ளும் அன்பின் தெய்வமே. அதுவே இன்றைக்கு நம்முடைய ஜெபமாய் இருக்கட்டும். என்னை நடத்தி செல்லும், இந்த சூழ்நிலையிலும் என்னை நடத்தி செல்லும், என்னை காத்து கொள்ளும் என் அன்பின் தெய்வமே என்று நாம் ஜெபிப்போமா? ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, கல்வாரி சிலுவையிலே ஆணிகளால் கடாவப்பட்ட பொழுது அந்த தழும்புகளில் நீர் எங்களை வரைந்து கொண்டீர். எங்களை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறீர் சுவாமி. எங்கள் மதில்கள் எப்பொழுதும் உமக்கு முன்பாக இருக்கிறது. நீர் எங்களை ஒருபோதும் மறக்கிறவர் அல்ல. மறந்து போகிற போவதற்கு நீர் மனிதன் அல்ல. நீர் எங்களை உருவாக்கின தெய்வம். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை மறப்பானோ? ஒரு தாய் தன் பிள்ளையை மறப்பாளோ? ஆண்டவரே, நீர் எங்களை அதைவிட அதிகமாகவே நேசிக்கிறீர். இந்த இக்கட்டான இந்த சூழ்நிலையிலே ஆண்டவரே, இத்தனை நாட்கள் ஏறக்குறைய ஆண்டவரே நாற்பது நாட்கள் எங்களை நடத்தி விட்டீர். எப்படியோ நாங்கள் அதை கடந்து வர பலன் கொடுத்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையாய் கூட இருந்தீர், நன்றி. போஷித்தீர், உணவு கொடுத்தீர், உடை கொடுத்தீர், பாதுகாப்பை கொடுத்தீர், நன்றி அப்பா. தொடர்ந்து உம்முடைய கிருபையை எங்களை நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தொடர்ந்து நீர் எங்களை நடத்தி செல்லும், நீர் எங்களை காத்துக்கொள்ளும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளுங்க.
ஒருவர் மேலும் பலவீனம் வந்துவிடாதபடி இரத்த கோட்டைக்குள் இவர்களையும் உடைய குடும்பங்களையும் மூடி மறைக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். வீட்டை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் சுவாமி. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாம் நான் ஒன்று நினைக்க நீர் ஒன்று செய்கிறீர் என்று பாடினோம். ஆமா ஆண்டவரே, இந்த சூழ்நிலை எங்களுக்கு இப்பொழுது புரியாது. ஏன் நீர் இப்படி செய்கிறீர் என்று இப்பொழுது எங்களுக்கு புரியாது. ஒரு நாள் இதை புரிந்து கொள்வோம். அன்றைக்கு நாங்கள் உம்மை முழு இருதயத்தோடு ஆனந்த கண்ணீரோடு துதிக்க வைப்பீர். அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பலத்த கரத்திற்குள் நாங்கள் அடங்கி இருக்கிறோம் ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் டாக்டர்ஸ்க்காக, நர்சஸ்க்காக, உயிருக்கு போராடுகிற ஜனங்களுக்காக, உலகம் முழுவதில் உள்ள மக்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இரக்கம் செய்யும், காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும், சுகப்படுத்தும், விடுவிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ரட்சிப்பின் கரத்தை தேசங்கள் மேலும் உலகத்தின் மேலும் நீர் நீட்டும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்வீராக, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.